எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் பரலோகத்தின் தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். கடந்து போனதான சகல நாட்களிலும் கூட நீர் எல்லாவற்றுக்கும் எல்லாமான தேவனாக, போதுமான தேவனாக, சொந்த தேவனாக காணப்பட்டு அடியார்களை நீர் விசேஷமாக பாதுகாத்து கொண்டிருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம். இந்த வாரத்தின் இந்த கடைசி நாளாகிய இந்த நாளிலும் இந்த சாயங்காலமான வேளையில் அடியார்கள் நம்முடைய பரிசுத்தமான திருசமத்திலே கடந்து வந்து உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ண, உம்மை பாட, உம்முடைய வேதத்தை தியானிக்க வந்தக்கதாக இந்த தருணத்தை இரக்கமாக நீர் கட்டளையிட்ட அன்புக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்தில் உம்மை நோக்கி காத்திருந்து வேண்டுதல் பண்ணத்தக்கதாக இந்த தருணத்தை நீர் இரக்கமாக கட்டளையிட்டு மகா இரக்கத்தோடு சிநேகத்தோடு அன்போடு நீர் கிரியை செய்கிற தேவனாக இருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். சகல ஜனங்களும் உம்முடைய ஆசீர்வாதங்களை குறித்து எதிர்பார்ப்போடு தாகத்தோடு வாஞ்சையோடு காணப்பட்டு உம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு அபாத்திரமான சகல நிலைமைகளை நின்றும் ஒவ்வொருவரும் விடுவிக்கப்பட்டு உமக்கு பிரியமான அனுபவத்தோடு ஜீவனம் பண்ண நீர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். தங்களில் என்னென்ன தடைகள் காணப்படுகிறது என்பதை உணர்ந்த விதமான தடைகள் நின்று விடுவிக்கப்பட்டு உம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு ஏற்ற பாத்திரங்களாக ஒவ்வொருவரும் மாற்றப்படத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். நீர் பரலோகத்தின் வல்லமை விட்டு இந்த உலகத்தில் வந்து மாம்ச சரீரத்தோடு காணப்பட்டு நீர் அகோரமான வேதனைகள், துக்கங்கள், பாடுகள் எல்லாவற்றையும் அனுபவித்து அகோரமாக துடிதுடிக்கும் உம்முடைய ஜீவனை கல்வாரியில் விட்டு நீர் ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறதான உம்முடைய மகிமையான வெளியேறப்பட்ட பாக்கியங்களை ஒவ்வொருவரும் சொந்தமாக்கி கொள்ளத்தக்கதாக அதற்கு நிச்சயத்தம் கொண்டு உம்முடைய சபையின் மூலமாக இந்த கடைசி நாட்களிலும் கூட நீர் இடைவிடாமல் கிரியை செய்து கொண்டிருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். இந்த வேளையில் நம்முடைய சமூகத்திற்கு நேராக என்னென்ன விருப்பத்தோடு வாஞ்சியோடு தாகத்தோடு ஒருவரும் கடந்து வந்தார்களோ அவர்கள் வாஞ்சிக்கும் விருப்பத்திற்கும் தாகத்திற்கும் தெய்வமான நன்மைகள் விடுதலைகளை பெற்றுக்கொண்ட இந்த உலகத்தில் சமாதானத்தோடு உமக்கு பிரியமான அனுபவத்தோடு ஜீவிக்க ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இந்த நாள் வரையிலும் உம்முடைய ரட்சிப்புக்கு பாத்திரமாக காணப்படுகிற ஒவ்வொருவரும் கூட இந்த நாளிலாயிலும் உணர்வடைந்த உம்முடைய கல்வாரியின் அன்பை நோக்கி பார்க்க நீர் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். பின்மாற்றமான நிலைமையோடு காணப்படுகிற ஒவ்வொருவரையும் கூட நீர் விடுவிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக் கொள்ளாமல் காணப்படுகிறவர்களும் பரிசுத்தாவினாலும் கூட அபிஷேகம் பண்ணப்பட்ட உம்முடைய பலத்தால் பாதுகாக்கப்பட்ட அனுபவத்தோடு உமக்கு பிரியமான அனுபவத்தோடு ஜீவிக்க கிருபை செய்தவர்களும் நோய்கள், வியாதிகள், பேய்பிசாசின் கட்டுகளோடு காணப்படுகிறதான ஒவ்வொரு நீர் சந்தித்து விடுவிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். இந்த ஆராதனை நீர் அதிகமாக ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். இந்த வேளையிலிருந்து ஆராதனைக்கு கடந்து வந்து கொண்டிருக்கிறதா நம்முடைய பிள்ளைகள் சீக்கிரமாக வந்து சேர கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். வராமல் தடைபட்டு காணப்படுகிறதான சகல ஜனங்களும் கூட சந்தித்து சகல விதமான தடைகளை நீக்கி ஏராளமான ஜனங்களும் சமத்திலே கூட்டி சேர்த்து நம்முடைய ஜனங்கள் மத்தியில் நம்முடைய இரக்கத்தின் உணர்வான கிரியைகள் நடப்பித்து ஒவ்வொரு நீர் சந்திக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் எங்கள் பிதாவை நாமத்தின் மூலமாக எந்தெந்த இடங்களிலெல்லாம் உம்மை ஆராதிக்கிறார்களோ அந்த இடங்களிலெல்லாம் உம்முடைய வல்லமையான பலத்த கிரியைகள் நடப்பிக்க வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் பிதாவை உம்முடைய ஊழியக்காரர்கள் மூலமாக பேசி அறிவிக்கப்படுகிறதா நம்முடைய வார்த்தைகளை விசுவாசித்த அவைகளின்படி ஒவ்வொருவரும் ஜீவிக்கத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். உம்முடைய வல்லமையான பலத்த கிரியைகள் நடவிக்க வேண்டிக் கொள்கிறோம். இந்த வேளையிலிருந்து ஆராதனையின் மூலமாக எங்கள் ஆவிய ஸ்தோத்திரம் தங்கள் வீடுகளிலிருந்து அந்த ஆராதனைகளில் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறதான ஒவ்வொருவரும் கூட நீர் சந்திக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். அவர்களும் கூட மெய்தேவனாகி உம்மால் ஆயத்தமாக்கி வைக்கப்படுகிற மகிமையான விடுதலைகளை குறித்து எதிர்பார்ப்போடு தாகத்தோடு வாஞ்சையோடு காணப்பட்டு உம்மால் வரும் விடுதலைகளை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். அந்த கடைசி நாட்களிலும் கூட அதிகமாக பிரயாசப்படுகிறதான எங்கள் ஆத்மீய பிரயாசங்கள், கண்ணீர்கள், வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் நினைவுகூர்ந்து இந்த ஆராதனை இந்த ஆசீர்வாதமாக நடைபெற கிருபை செய்தாலும் ஒவ்வொரு மத்தியிலும் உம்முடைய இரக்கத்தின் உணர்வான கிரியைகள் நடவிக்க வேண்டிக் கொள்கிறோம். சத்ருவானன் எந்த விதத்திலும் கிரியை செய்து யாதொரு நஷ்டத்தை உண்டு பண்ணிப்படாமல் சுற்றிலும் அக்கினி மதிலும் கோட்டை மருந்து நிறை பாதுகாத்தருளும். அற்புதங்கள், அடையாளங்கள், பலத்த கிரியைகள் நடவிக்க வேண்டிக் கொள்கிறோம். உம்முடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் நினைவுகூர்ந்து கிரியை செய்தாலும் எல்லா விதமான தடைகளை நீக்கியருளும். சகல காரியங்களை பொறுப்படுத்தி நடத்தியருளும். மிகுந்த ஆசீர்வாதங்களை பெருக பண்ணியருளும். யாவரையும் ஆசீர்வதித்தருளும். யாவர் மேலும் கிருபையார் இரக்கமர் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் எங்கள் அன்புள்ள பரபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம்.
இயேசுவே உம்மை துதிக்கிறோம்.
பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 15வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்கிறேன். துன்மார்க்கனுடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது, செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம். நாம் இந்த வேளையில் வாசித்திருக்கிறதான இந்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், துன்மார்க்கருடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது, செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம் என்பதாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திலே மனுஷர்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள் என்றால், தேவனுடைய பார்வையில் வெகு தூரமானவர்களாக காணப்படுகிறார்கள். தேவனுக்கு பிரியமில்லாதவர்களாக காணப்படுகிறார்கள். அவ்விதமாக காணப்படுகிறதான ஒவ்வொருவருடைய பலியும் கர்த்தருக்கு அருவருப்பானதாக காணப்படுகிறது. செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம் என்பதாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. செம்மையானவர்கள் என்றால் இவ்விதமாக தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் எல்லாவற்றையும் விட்டு விலகி தேவனுக்கு பிரியமான அனுபவத்தோடு, தேவன் விரும்புகிறதான அனுபவத்தோடு செம்மையானவர்களாக, நேர்மையானவர்களாக, அவருக்கு பிரியமான அனுபவத்தோடு காணப்பட்ட இந்த உலகத்திலே அவரை நோக்கி கூப்பிடுகிறதான ஜனங்களுடைய ஜெபத்தை அவர் கேட்கக்கூடிய தேவனாக காணப்படுகிறார். அந்த ஜெபம் அவருக்கு பிரியமானதாக காணப்படுகிறது. செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம். இந்த உலகத்திலே மனுஷர்கள் எப்படி காணப்படுகிறார்கள் என்றால், விதமான அந்த செம்மையான அனுபவத்தோடு ஜீவனம் பண்ண விருப்பமற்றவர்களாகத்தான் அநேகர் இந்த உலகத்திலே காணப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
தாங்கள் செம்மையான அனுபவத்தோடு, நேர்மையான அனுபவத்தோடு, தேவனுக்கு பிரியமான அனுபவத்தோடு, தேவனுடைய சித்தத்தின்படி ஜீவிக்க விருப்பமற்றவர்களாகவே இந்த உலகத்தில் காணப்படுகிறார்கள். தேவனுக்கு பிரியமான நற்காரியங்களை செய்து அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் பண்ணி அவருக்கு பிரியமாக ஜீவிக்க வேண்டும் என்ற மனமற்றவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் யாருக்குரியவர்களாக இருக்கிறார்கள்? அவர்கள் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதிகளாக, பிசாசானவனுக்கு பிரியமானவர்களாகவே இந்த உலகத்தில் காணப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சாத்தானுக்கும் அடிமையாக ஜீவனம் பண்ணி சாத்தானுக்கு பிரியமான கிரியைகளை நடப்பிக்கிற அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். அவர்கள் தேவனுக்கு அடிமைகளாக காணப்பட முடிகிறதில்லை. தேவனுக்கு அடிமைகளாக, செம்மையாக்கப்பட்டவர்களாக, தேவனுக்கு பிரியமானவர்களாக, அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண மனமற்று அவருக்கு பிரியமில்லாத அனுபவத்தோடு இந்த உலகத்திலே காணப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். 29வது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நீதிமான்களுடைய ஜெபத்தை கர்த்தர் என்ன செய்கிறார்? அவர் ஏற்றுக்கொள்கிறார். நீதிமான்களுடைய ஜெபத்தை அவர் கேட்கிறார். அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? இந்த உலகத்திலே செம்மையானவர்களாக, நீதிமான்களாக, தேவனுக்கு பிரியமான அனுபவத்தோடு காணப்படுகிறதான அவருடைய ஜனங்களுடைய ஜெபத்தை அவர் கேட்கிறார். துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாய் இருக்கிறார். நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்கிறவராக இருக்கிறார். இந்த உலகத்திலே நாம் என்ன செய்கிறோம்? நமக்கு தேவையான நன்மைகளுக்காக, நமக்கு தேவையான விடுதலைகளுக்காக, நமக்கு தேவையான நன்மைகள், ஆசீர்வாதங்கள், பாக்கியங்களை பெற்றுக்கொள்ளும்படியாக என்ன செய்கிறோம்? தேவ சமூகத்தில் வந்து தங்களுடைய நிலைமைகளை அறிக்கை பண்ணுகிறோம். தாங்கள் தேவனுடைய பார்வையில் அருவருக்கப்பட்டவர்களாக காணப்படுகிறோம் என்று தங்களுடைய நிர்பந்தமான நிலைமைகளை குறித்து உணர்ந்து விண்ணப்பம் பண்ணுகிறதான ஜனங்களுடைய நிலைமைகளை அவர் நோக்கி பார்க்கிறார். துன்மார்க்கமான கிரியைகளோடு ஜீவனம் பண்ணுகிறார்கள். இனிமேல் அந்த துன்மார்க்கமான கிரியைகளோடு காணப்பட மாட்டோம் என்று யதார்த்தமாக தேவனோடு உடன்படிக்கை பண்ணுகிறார்கள். அவ்விதமாக உடன்படிக்கை பண்ணி அந்த துன்மார்க்கமான அருவருக்கப்பட்ட கிரியைகளை விட்டு விலகி தேவனுக்கு பிரியமானவர்களாக, செம்மையானவர்களாக, நீதிமான்களாக, அவருக்கு பிரியமான அனுபவத்தோடு காணப்பட்டு விண்ணப்பம் பண்ணுகிறதான அந்த விண்ணப்பத்தை அவர் கவனிக்கிறவராக, அவரை ஏற்றுக்கொள்கிறவராக காணப்படுகிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
ஆனால் ஒரு கூட்டமான ஜனங்களுடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றால், அது தேவனிடத்தில் போய் சேர நிலைமையற்ற அனுபவத்தோடு காணப்படுகிறது. அந்த விண்ணப்பம் அது தேவனிடத்தில் போய் சேரக்கூடாத நிலைமையோடு இருக்கிறது. இந்த ஜெபம் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? அது அவருக்கு முன்பாக அது தூபமாக போய் சேரக்கூடியதாக காணப்படுகிறது.
141ஆம் சங்கீதம் 2வது வசனத்தில் வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இது எப்படி அவரிடமாக போய் சேருகிறது? அவருக்கு முன்பாக அது தூபமாக போய் சேருகிறது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக தூபமாக. அது எப்படி? அது தேவன் முகந்து கொள்ளக்கூடியதான விசேஷமான ஒரு பலியாக, அது தூப வர்க்கம் போன்றதான அனுபவத்தோடு அவருக்கு முன்பாக போய் சேர வேண்டும். அதற்கு தங்களுடைய நிலைமைகளை தாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தாங்கள் எவ்விதமான நிலைமையோடு இருக்கிறோம், தாங்கள் இருக்கக்கூடியதான இந்த நிலைமையோடு நாங்கள் காணப்பட்டால் தங்களுடைய விண்ணப்பங்கள் வேண்டுதல்கள் தேவனால் ஏற்றுக்கொள்ளப்பட இயலாத நிலைமையோடு காணப்படுகிறது என்பதை அறிந்து அந்த நிலைமைகளை நின்று விடுவிக்கப்படும்படியாக தங்களுடைய நிலைமைகளை உணர்ந்து ஒவ்வொருவரும் விண்ணப்பம் பண்ணுகிற அனுபவத்தோடு, வேண்டல் பண்ணுகிற அனுபவத்தோடு, அவரை நோக்கி கூப்பிடுகிற அனுபவத்தோடு நாம் காணப்பட்டால் அந்த கூப்பிடுதலுக்கு தேவன் செவி கொடுப்பார். 6ஆம் சங்கீதம் 9வது வசனத்தில் வாசிக்கும் போது அங்கேயும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் எப்படிப்பட்டவர்? அவர் மனுமக்கள் எல்லாருடைய விண்ணப்பத்தை அவர் கவனிக்கிறவராக இருக்கிறார், வேண்டுதலை கவனிக்கிறவராக இருக்கிறார். அதற்கு அவர் செவி கொடுக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். ஒவ்வொருடைய விண்ணப்பத்தையும் அவர் கேட்கிறார். அவர் என்ன செய்கிறார்? மனுமக்கள் மனுஷ ஜாதியான ஜனங்களுடைய ஒவ்வொருவருடைய விண்ணப்பத்தை அவர் நோக்கி பார்க்கிறார். ஒவ்வொருவரையும் எவ்விதமான நிலைமையோடு காணப்பட்டு வேண்டல் பண்ணுகிறார்கள், விண்ணப்பம் பண்ணுகிறார்கள் என்பதை அவர் கவனிக்கிறார். அவர் என்ன செய்கிறார்? அவருடைய சமூகத்தில் வந்து அவருடைய விடுதலைகளுக்காக, அவருடைய நன்மைகளுக்காக அவரால் ஆயத்தமாக்கி வைக்கப்படுகிறதான விசேஷமான பாக்கியங்கள், விடுதலை குறித்த எதிர்பார்ப்போடு அந்த விடுதலைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு யார் யார் விண்ணப்பம் பண்ணுகிறார்கள் என்பதை அவர் கவனிக்கிறார். வாசியுங்கள், வசனத்தை வாசியுங்கள்.
கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார்.
கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார்.
கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார்.
கர்த்தர் என்ன செய்கிறார்? மணமக்களுடைய விண்ணப்பத்தை கேட்கிறவராக இருக்கிறார். அவர் கேட்டு கொண்டிருக்கிறார். அவர் எங்கே காணப்படுகிறார்? அவர் பரலோகத்திலே காணப்பட்டுக் கொண்டிருக்கிறார். பரலோகத்தில் இருந்து கொண்டு அவர் என்ன செய்கிறார்? அவரை நோக்கி பண்ணுகிறதான விண்ணப்பத்தை கேட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுகிற தேவனாக இருக்கிறார். அநேகருடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றால் அவருக்கு பிரியமில்லாத அனுபவத்தோடு காணப்படுகிறது. அதை அவர் ஏற்றுக்கொள்கிறதில்லை. அதை ஏற்றுக்கொள்கிறதும் இல்லை. அதன் மூலம் வருகிற ஆசீர்வாதங்களை அவர் அருளி செய்கிறதும் இல்லை. அவ்விதமாக அநேகர் அவருடைய ஆசீர்வாதங்களுக்கு தூரமானவர்களாக காணப்படுகிறார்கள். அந்த ஜெபத்தை அவர் ஏற்றுக்கொள்கிறவர் அல்ல, அதை கேட்கிறவர் அல்ல. அவர் எல்லாருடைய நிலைமைகள், விருப்பங்கள், வாஞ்சைகள் எல்லாவற்றையும் அவர் கவனிக்கிறார்.
இன்னும் எவ்விதமான அனுபவத்தோடு நாம் கூப்பிட வேண்டும் என்றால், நாம் கூப்பிடுகிறதான அந்த கூப்பிடுதல் விண்ணப்பங்கள் வேண்டுதல்களை தேவன் ஏற்றுக்கொள்வார். அந்த வேண்டுதலின்படியான விடுதலைகளை எனக்கு அருளி செய்வார் என்கிறதான அந்த நம்பிக்கையோடு நாம் காணப்பட வேண்டும். நாம் என்னென்ன காரியங்களுக்காக அவரை நோக்கி கூப்பிடுகிறோம் என்பதை அவர் கவனித்துக் கொண்டிருக்கிறார். மார்க் எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரம் 24வது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தாங்கள் எவ்விதமான அனுபவத்தோடு விண்ணப்பம் பண்ண வேண்டும். தாங்கள் விண்ணப்பம் பண்ணுகிறதான அந்த வேண்டுதல் பண்ணுகிறதான அந்த வேண்டுதல் என்படியான விண்ணப்பத்தின்படியான விடுதலைகளை தேவன் நிச்சயமாக அருளி செய்வார் என்கிறதான அந்த நம்பிக்கையோடு அவரிடம் வந்து அவரிடமாக கேட்க வேண்டும். அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும். அதை குறித்த விசுவாசம் தேவை. அநேகர் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்றால், யதார்த்தமான விசுவாசம் அற்ற அனுபவத்தோடு இந்த உலகத்திலே காணப்பட்டு தேவனை நோக்கி கூப்பிடுகிறார்கள். தேவன் என்னை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். நான் விண்ணப்பம் பண்ணுகிறதான வேண்டல் பண்ணுகிறதான அந்த விண்ணப்பத்தின்படியான வேண்டுதலின்படியான விடுதலைகளை எனக்கு அருளி செய்ய தேவன் வல்லவராக இருக்கிறார் என்கிறதான அந்த நம்பிக்கை விசுவாசம் ஒவ்வொருவருக்கும் தேவையாகவே காணப்படுகிறது. அப்படிப்பட்ட விசுவாசத்தோடு காணப்பட்டால் மட்டும்தான் என்ன, தங்கள் தேவனிடத்திலிருந்து வருகிறதான அவருடைய விடுதலைகள் அவருடைய ஆசீர்வாதங்களை தாங்கள் கண்டடையலாமே அன்றி வேறு எவ்வழியிலும் தேவனுடைய ஆசீர்வாதங்களை மனுஷர்களால் சொந்தமாக்கிக் கொள்ள முடிகிறதில்லை. அநேகர் எப்படி காணப்படுகிறார்கள் என்றால், எத்தனையோ காலங்களாக தேவனுடைய சமூகத்தில் வந்தோம், அந்த தேவனுடைய விடுதலை குறித்த எதிர்பார்ப்பற்றவர்களாக, அதை குறித்த விசுவாசம் அற்றவர்களாக, அந்த நன்மைகள் எனக்கு நிச்சயமாக தேவன் அருளி செய்வார், என்னை விடுவிப்பார், நான் கூப்பிடுகிறதான அந்த கூப்பிடுதல் என்படியான விடுதலைகளை கட்டளையிடுவார், என்னை விடுவிப்பார் என்கிறதான நம்பிக்கை அற்றவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் எப்படி காணப்படுகிறார்கள்? தங்கள் நிலைமைகளை குறித்ததான எண்ணமற்றவர்களாக இருக்கிறார்கள். இங்கே கர்த்தருடைய வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், வாசியுங்கள்.
ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது
ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது
எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ
எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ, தாங்கள் எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ, ஒவ்வொருவரும் என்னென்ன நன்மைகளை தேவனிடத்தில் கேட்டுக்கொள்கிறார்களோ, என்னென்ன விடுதலைகளுக்காக அவரை நோக்கி வேண்டுதல் பண்ணுகிறார்களோ, அவ்விதமான வேண்டுதல்களை தேவன் கேட்டுக்கொள்கிறவராக காணப்படுகிறார். நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ,
அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள்.
எப்படி தாங்கள் கேட்டுக்கொள்ளுகிறதான நன்மைகளை தாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்கிறதான ஒரு விசுவாசம் தேவை.
தாங்கள் கேட்கிறதான நன்மைகள் நிச்சயமாக எனக்கு கிடைக்கும். என் தேவன் என்னை விடுவிப்பார், என் தேவன் என்னை சந்திப்பார், என்னில் இருக்கிற அவிசுவாசங்கள் சந்தேகங்கள் எல்லாவற்றையும் நீக்கி என்னை விடுவிப்பார், என்னில் இருக்கிற பாவங்கள் எல்லாவற்றையும் அவர் ஏற்றி சுமந்து அவர் பாடுபட்டு மகிமையான விடுதலைகளை எனக்கென்று தேவன் ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறார் என்கிறதான அந்த நம்பிக்கை விசுவாசம் தேவை. அந்த நம்பிக்கையோட விசுவாசத்தோடு அவரை நோக்கி கூப்பிட்டால் அவைகள் அவர்களுக்கு உண்டாகும் என்றதாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்ளும் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். தேவனுடைய விடுதலைகள் மனுஷர்கள் நினைத்தபடி கிடைக்கக்கூடியதான ஆசீர்வாதங்கள் அல்ல. அநேகர் எவ்விதமான விருப்பத்தோடு வருகிறார்கள் என்றால், தாங்கள் தேவ சமூகத்தில் வந்து அவரை நோக்கி கூப்பிட்டவுடன் தங்களுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஏதோ பாவத்தோடு அக்கிரமத்தோடு ஜீவனம் பண்ணிக்கொண்டு தேவனுக்கு பிரியமில்லாத அனுபவத்தோடு வாழ்ந்து கொண்டு இந்த உலகத்திலே காணப்பட்ட தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார்கள், வேண்டல் பண்ணுகிறார்கள், கூப்பிடுகிறார்கள். அவர்கள் எவ்விதமான நிலைமையோடு காணப்படுகிறார்கள் என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். தேவன் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் அறிகிறார், இருதயத்தின் ஆழங்களை அறிகிறார். ஒவ்வொரு இடத்திலும் எவ்விதமான விசுவாசம் நம்பிக்கை காணப்படுகிறது என்பதை தேவன் கவனிக்கிறார். அவர் என்ன செய்கிறார்? ஒவ்வொருடைய நிலைமைகளுக்கு ஏற்றபடியான விடுதலைகளை அருளி செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அதற்கென்று அவருடைய சமூகத்தில் வந்து தாங்கள் என்ன செய்ய வேண்டும்? தங்களை தாழ்த்த வேண்டும். தாங்கள் கேட்டுக்கொள்கிறதான விடுதலைகள் எங்களுக்கு நிச்சயமாக உண்டாகும் என்கிற அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம், அந்த உறுதி தங்களுக்கு மிகவும் தேவை. அவ்விதமான உறுதி இல்லாமல் காணப்பட்டு விண்ணப்பம் பண்ணினால் எந்த விதமான ஒரு விடுதலைகள் மனுஷர்களுக்கு உண்டாகிறதில்லை. நம்பிக்கை தேவை, விசுவாசம் தேவை, அதை பெற்றுக்கொள்ளும் என்கிறதான அந்த திடமான ஒரு அனுபவம் தேவை. தங்கள் தேவனாய கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறதான காரியங்களை தேவன் நிச்சயமாக நிறைவேற்றுவார், என்னையும் விடுவிப்பார். அவர் எத்தனையோ மனுஷர்களை நிர்பந்தமான நிலைமைகளை நின்று விடுவித்துக் கொண்டிருக்கிறாரே, எனக்கும் நிச்சயமாக அந்த விடுதலை எனக்கும் அருளி செய்வார். என்னையும் இந்த நிர்பந்தமான நிலைமை என்று நீங்களாக்குவார். அவ்விதமாக அவர் இந்த நிலைமையில் என்னை விடுவிப்பார் என்கிறதான அந்த உறுதியோடு, ஸ்திரத்தோடு, விசுவாசத்தோடு விடாப்படியாக நாம் விண்ணப்பம் பண்ணினால் நிச்சயமாக அவரால் விடுவிக்கப்படலாம். இன்னும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? 27ஆம் சங்கீதம் கடைசி வசனத்தை வாசிக்கும் போது அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார்.
திட மனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. அவ்விதமாக திட மனம் வேண்டும். நாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கும்படியாக வந்திருக்கிறோம். அவரை நோக்கி வேண்டல் பண்ணும்படியாக கடந்து வந்திருக்கிறோம். அதற்கு ஏற்றதான ஒரு இருதயம் தேவை. கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். அநேகருடைய இருதயம் எப்படி இருக்கிறது? இருதயத்தில் ஸ்திரமற்ற அனுபவத்தோடு, உறுதியற்ற அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். தேவனால் தனக்கு விடுதலை உண்டாகும் என்கிற நம்பிக்கையற்றவர்களாக இருக்கிறார்கள். தாங்கள் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறதான அந்த வேண்டுதலின்படியான விடுதலைகள் எனக்கு நிச்சயம் உண்டாகும் என்கிற அந்த உறுதியான ஸ்திரமான இருதயம் தங்களுக்குள் காணப்பட்டால் அந்த நிலைமை என்று ஒருவரையும் விலக்க இயலாது. சாத்தான் எப்படி? சாத்தான் மனுஷனுடைய இருதயத்திற்குள் தந்திரமாக கிரியை செய்து அவர்களை கெடுத்து நஷ்டப்படுத்த வேண்டும் என்று அவன் பிரயாசப்பட்டுக் கொண்டிருக்கிறான். அநேகர் அவனுடைய கிரியைகளுக்கு இடம் கொடுத்து தங்களை தாங்களை கெடுத்துக் கொள்ளுகிறார்கள். சந்தேகம் உண்டாகிறது, அவிசுவாசம் உண்டாகிறது, இருமனம் உண்டாகிறது, பொல்லாத இருதயத்தோடு காணப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட கிரியைகளை என்று விடுவிக்கப்பட நிலைமையற்றவர்களாக இருக்கிறார்கள். தேவன் இவ்விதமான எல்லா நிலைமைகளில் நின்றும் தங்களை நீங்களாக்குவார், விடுவிப்பார் என்கிறதான அந்த உறுதி ஸ்திரம் தனக்கு தேவை. அப்படிப்பட்ட ஸ்திரத்தோடு திட மனதாயிருந்து கர்த்தருக்கு காத்திருக்கும் போது தங்களுக்கு தேவையான எல்லா விடுதலைகளையும் தேவன் அருளி செய்வார், எல்லா விதமான நன்மைகளையும் கட்டளையிடுவார். ஆகவே தேவ சமூகத்தில் கடந்து வந்திருக்கிறதான ஓரும் தங்களுடைய நிலைமைகளை உணர்ந்த இந்த வேளையிலும் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிற அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். கர்த்தருடைய சபையின் காரியங்களுக்காக விண்ணப்பம் பண்ண வேண்டும். இந்த நாட்களில் நமக்கென்ற அதேதியமான பிரயாசத்தோடு வாஞ்சியோடு காணப்பட்டு பிரயாசப்படுகிறதான நம்முடைய ஆத்மீய அவர்களுக்காகவும் விண்ணப்பம் பண்ண வேண்டும். அவர்களையும் கர்த்தர் தாங்கும்படியாக, பலப்படுத்தும்படியாக, சரீரத்திற்கு வேண்டிய சுகம், பலம், ஆரோக்கியத்தை கொடுத்து கர்த்தருடைய நாமத்திலே செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய அதற்கு வேண்டிய பூர்ணமான கிருபைகளை கர்த்தர் கட்டளையிடும்படியாக அவர்களுக்காக விண்ணப்பம் பண்ண வேண்டும். இன்னும் கர்த்தர் அவருடைய சபைக்கு அருளியிருக்கிற வாக்கு தத்துவத்தின்படியான முன்மாறியும் பின்மாறியுமான கிரியைகளை கர்த்தர் நடப்பிக்கும்படியாக அதற்காகவும் கூட விண்ணப்பம் பண்ணுகிற அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். இன்னும் உலகத்தில் அழிந்து போகிற நிலைமையோடு காணப்படுகிற மனுஷர்களுக்காக விண்ணப்பம் பண்ண வேண்டும். இன்னும் விண்ணப்பம் பண்ண வேண்டிய ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் தாங்கள் விண்ணப்பம் பண்ணும்போது தங்களுக்கு தேவையான நன்மைகள், ஆசீர்வாதங்கள், விடுதலைகளை தேவன் அருளி செய்வார். முடிவிலே பரலோக ராஜ்யத்தின் பாக்கியத்தை கூட அருளி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய சமூகத்தில் காணப்படுகிறதான ஒவ்வொருவரும் தங்களுக்கு தேவையான விடுதலைகளுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக, நன்மைகளுக்காக தங்களுடைய நிலைமைகளை உணர்ந்து அவருடைய கல்வாரி நன்மை நோக்கி பார்த்து வேண்டல் பண்ணி விண்ணப்பம் பண்ணி தங்களுக்கு தேவையான விடுதலைகள், ஆசீர்வாதங்களை தேவனாகிய கர்த்தரிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம் யாவரையும் அளவில்லாமல் அதிகம் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம்.
அப்பா பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். அடியார்கள் நம்முடைய பரிசுத்தமான திருசமத்திலே கடந்து வந்து உம்மை நோக்கி காத்திருந்து வேண்டல் பண்ணி உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாக நீர் இரக்கம் செய்து கொண்டிருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். இந்த வேளையில் உம்முடைய சமூகத்திற்கு நேராக என்னென்ன விருப்பத்தோடு வாஞ்சையோடு தாகத்தோடு கடந்து வந்து என்னென்ன நன்மைகளுக்காக வேண்டல் பண்ணினார்களோ அவ்விதமான வேண்டுதலுக்கும் விண்ணப்பத்திற்கும் அதிகமான விடுதலைகள், ஆசீர்வாதங்கள், நன்மைகளை நீர் கட்டளையிடுகிற தேவனாக இருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் ஜீவனோட நல்ல தேவனையுமே ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் மகா மைமன் தேவனையுமே ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் நல்ல பிதாவே அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். மனுமக்கள் ஒவ்வொருவருடைய பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் எல்லாவற்றையும் நீர் ஏற்றி சுமந்து நீர் மகிமையான விடுதலைகளை நீர் அருளி செய்து கொண்டிருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் மகா மைமன் தேவனையுமே ஸ்தோத்திரிக்கிறோம். துன்மார்க்கருடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். உத்தமர்களின் ஜெபத்தை நீர் கேட்கிற தேவனாக, அந்த ஜெபத்திற்கு நீர் பதிலளிக்கிற தேவனாக இருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். சகல ஜனங்களும் உமக்கு பிரியமான அனுபவத்தில் நம்முடைய சமூகத்தில் காணப்படும் உம்முடைய நன்மைகள் ஏராளமாக பெற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் உமக்கு பிரியமானவர்களாக ஜீவிக்கத்தக்கதாக தங்களுடைய ஜீவியத்தின் நிலைமைகளை கண்டுபிடித்து உணர்ந்து உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணத்தக்கதாக நீர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். தங்களில் என்னென்ன பாவங்கள், என்னென்ன அக்கிரமங்கள், என்னென்ன மீறுதல்கள் காணப்படுகிறது என்பதை கண்டுபிடித்து உணர்ந்து அவ்விதமான மீறுதல்கள் எல்லாவற்றையும் உம்முடைய மனப்பூர்வமாக அறிக்கை பண்ணி பூர்ணமாய் விடுவிக்கப்பட்ட அனுபவத்தை அடைந்து இந்த உலகத்தில் உமக்கு பிரியமான அனுபவத்தோடு ஜீவிக்க கிருபை செய்தருளும். எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். நீதிமான்களுடைய ஜெபத்தை நீர் ஏற்றுக்கொள்கிற தேவனாக இருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். விதமான ஜெபம் எங்கள் பிதாவே உம்முடைய உம்மண்டையிலே தூப வர்க்கமாக வந்து சேரத்தக்கதாக நீர் கிருபை செய்தருளும். அநேகருடைய ஜெபமானது எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம் இடத்தில் வந்து சேர இடம் என்ற அனுபவத்தோடு காணப்படுகிறது என்பதை அறிந்து கொள்ள ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்தருளும். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் மகாமைமின் தேவனமே ஸ்தோத்திரம். இந்த வேளையில் உம்முடைய சமூகத்திலே காணப்பட்டு உம்மை நோக்கி வேண்டல் பண்ணினதான ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கி பார்த்து அவர்களுக்கு வேண்டியதான விடுதலைகள், ஆசீர்வாதங்களை நீர் கட்டளையிட்டு ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். சபையின் விசுவாசிகள் எல்லாரையும் கூட நீர் சந்திக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். விசுவாச குடும்பங்களில் காணப்படுகிற கஷ்டங்கள், நெருக்கங்கள், போராட்டங்கள், நோய்கள், வியாதிகள் எல்லாவற்றும் கூட நீங்களாக்கப்பட்ட அனுபவத்தோடு சமாதானத்தோடு ஜீவிக்க கிருபை செய்தருளும். சபையார் ஆதி சபையாரை போன்ற அனுபவத்தோடு நம்முடைய வல்லமைகள் நம்முடைய கிருபையினால் நிறைக்கப்பட்டு ஜீவனுள்ள சாட்சிகளாக எந்த இடத்திலும் வெளிப்படுத்துகிறவர்களாக காணப்பட கிருபை செய்தருளும். உம்முடைய ஊழியக்காரர்களாக காணப்படுகிற அடியாள் யாவரையும் கூட நீர் அதிகமாக தாங்கியருளும், பலப்படுத்தியருளும். பலவீனமான அனுபவத்தோடு காணப்படுகிற ஒவ்வொரு நீர் தாங்கி போன சுகத்தோடு ஆரோக்கியத்தோடு பாதுகாத்தருளும். இன்னும் சபைக்கு தேவையான ஏராளமான ஊழியர்கள் எழுப்பி கிரியை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம்.
உம்முடைய சபைக்கு இருக்கிற வாக்குத்தத்தங்கள் எல்லாற்றிற்காகவும் வேண்டிக் கொள்கிறோம். இந்த நாட்களிலும் வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுதலுக்கு என்ன அதீதமான பிரயாசத்தோடு வாஞ்சியோடு காணப்படுகிறதான உம்முடைய மாதிரி நீர் கண்ணோக்கி பார்க்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். அவருடைய பிரயாசங்கள், கண்ணீர்கள், வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் நினைகூர்ந்து மகிமையான இரக்கத்தின் கிரியைகளை நீர் வெளிப்படுத்தும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் பிதாவே, உம்முடைய வாக்குத்தத்தத்தின்படியான முன்மாறி பின்மாறியான பலத்த கிரியைகள் மூலமாக உலகம் அழிவுக்கு நீங்களாக்கப்படத்தக்கதாக நீர் கிருபை செய்தருளும். பெரிய காரியங்கள் நடப்பிக்க வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். இந்த வேளையிலிருந்து ஆராதனையின் 6 முதல் மட்டுமாக நேர்கூட இருந்து நடப்பித்த வல்லமையான கிரியைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வேளையிலிருந்து ஆராதனை முடித்து தங்கள் வீடுகளுக்கு போகும்போது உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எந்த விதமான ஆபத்துகள், மோசங்கள், தீங்குகள் ஒன்று ஒருவருக்கு அணுகாமல் யாவரும் சுகபத்திரமாக சந்தோஷமாக தங்கள் வீடுகளில் ஏற்ற வேளையில் போய் சேர கிருபை செய்தருளும். அதற்கு பின்பு உம்முடைய திவ்ய பிரசன்னம் பாதுகாப்பு தாசமுடைய பிள்ளைகளோடு கூட இருக்க கிருபை செய்தருளும். இன்னும் இங்கு நடைபெறுகிறதான காத்திருப்புகள், ஆராதனைகள் எல்லாற்றிலும் கூட நீர் வல்லமையுடைய அதிகாரத்தில் வெளிப்பட்டு கிரியை செய்தருளும். இன்னும் நாளை தினம் நடைபெற இருக்கிறதான சபை ஆராதனைகளுக்காகவும் வேண்டிக் கொள்கிறோம். எல்லா இடங்களிலும் ஏராளமான ஜனங்கள் கடந்து நம்மை ஆராதிக்கத்தக்கதாக உம்முடைய ஆசீர்வாதங்களை கண்டடையத்தக்கதாக நீர் கிருபை செய்தருளும். பெரிய காரியங்கள் நடப்பிக்க வேண்டிக் கொள்கிறோம். ஒவ்வொருவருடைய குற்றங்கள், குறைகள், தபிதங்கள் எல்லாற்றையும் கிருபையாக மன்னித்தருளும். யாவரையும் உம்முடைய திருவருகைக்கு ஆயத்தப்படுத்தியருளும். யாவர் மேலும் கிருபையார் இறக்குமர் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நம் அனைவர் மேலும் சபை அனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.